பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சூப்பரான காய்கறி கலவை சாதம், கலவை காய்கறி சாதம் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஏற்கனவே நம்ம அந்த ரைஸில் நெய் போட்டிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பசங்களுக்கு கொடுக்குறதுன்னா ஒரு வணக்கம், welcome to Maanu's kitchen. இன்றைக்கி மானுஸ் கிச்சனில் ஒரு கீரை கலவை சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கட்டு அரைக்கீரையை நான் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த காம்பெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஓகே, இதில் நார்லாம் எடுத்துகிட்டு இந்த காம்பையும் எடுத்துக்கலாம். ஸோ காம்புலேயும் அவ்வளோ சத்துக்கள், ஃபைபர்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு பீஸ் கேரட் எடுத்திருக்கோம். ஒரு 4 to 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பாவக்காய். என்னடா கீரை கலவை சாதம்ன்ட்டு பாவக்காய் போடுறீங்கன்னு பார்க்குறீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கோஸ். ஓகே, ஸோ இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஒரு 10 நிமிஷம் சால்ட்டு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு, அடுத்து அதே மாதிரி அரிசியும் பருப்பும் ஒரு 1/2 கிளாஸ் பருப்பு, நார்மல் ரைஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சரிசி, புழுங்கல் ரைஸ் என்ன எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஊறின பிறகு பாருங்கள், இந்த பருப்பு, துவரம் பருப்பு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, நல்லா பெரிய பெரிய பருப்பு. ஸோ இந்த அரிசி 1/2 கிளாஸ், பருப்பு 1/2 கிளாஸ் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். அப்போ தான் இந்த பருப்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நல்லா வந்து ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது ஒரு கிளாஸ்னால் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம இப்போது ஊற வச்சுருக்கோம். இதில் என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறோம். அடுத்து வெந்தயம். இந்த வெந்தயத்தையும் நீங்கள் பருப்பு அரிசி ஊற வைக்கும் போதும் நீங்கள் வந்து ஊற வச்சு, அதாவது கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நான் இப்போவும் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இவ்வளவும் சேர்த்தாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம்.
அம்மா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
காய்கறி கலவை சாதம் பண்ணிகிட்ருக்கேன்டா.
அப்படின்னா
காய்கறி கலவை சாதம்னா ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கிளாஸ் பருப்பும் நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாரு, நல்லா ஊற வச்சுருக்கேன். இது கூட பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துருக்கேன். ஓகே,
அதை எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு சொல்லி தரீங்களா?
அதுதாம்மா எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டு இப்போ போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட்டு, இது என்ன பாவக்காய், தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கோஸு, பச்சை மிளகா, பூண்டு. ஓகே, இவ்வளவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே இந்த இந்த குக்கரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட் ஆட் பண்ணியாச்சு, பாவக்காய், தக்காளி, அடுத்து வெங்காயம், கோஸு, பச்சை மிளகாய், பூண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு சொன்னோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். ஸோ மிச்சம் இதில் தட்டில் மீந்து போன காய்கள் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இப்போ கீரையும் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு அப்படியே கொஞ்சமாக ஆயில் ஆர் கீ ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு ஒரு 2 to 3 whistle எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான காய்கறி கலவை சாதம் ரெடி ஆகிடும். இது யார் வேணால் பண்ணலாம். இப்போ வேலைக்கு போகிற அம்மாங்க, வீட்டில் பசங்களுக்கு வந்து டக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க ஈஸியாகவும் செஞ்சு அவங்களும் சாப்பிடுவாங்க. ரைஸுக்கு தேவையான சால்ட்டும் நம்ம சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சமாக ஆயில், அதாவது இந்த மேலே இந்த பருப்பு வச்சுருக்கிறதால மேலே வந்து தெறிக்காமல் இருக்கிறது, குக்கர் மேலேருந்து வழியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுருவோம். இப்போது குக்கரில் மூடி வச்சுட்டு விசில் போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ ஒரு 3 to 4 whistle எடுத்துட்டோம். இப்போது இன்னும் கொஞ்சம் இருக்குது. விசில் வந்தோடனே ரைஸ் எப்படி, இப்போ நம்ம ரைஸை ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், எப்படி இருக்குது பாருங்கள் ரைஸு. எப்படி இருக்குது பாருங்கள் ரைஸ் தலை தலைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் கரண்டியில் கொஞ்சமாக கீ போட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து ஊற்றி இப்போ கீ போட்டாச்சு.
பார்த்திங்கன்னா கடுகும் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக முந்திரி சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பெருங்காயம் லாஸ்ட்டாக கொட்டும்போது நல்லா வாசமாக இருக்கும் பெருங்காயம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டோம். அவ்வளோதான். ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். வாவ், பார்த்திங்கன்னா அப்படியே பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சூப்பரான காய்கறி கலவை சாதம், கலவை காய்கறி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஏற்கனவே நம்ம அந்த ரைஸில் நெய் போட்டிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பசங்களுக்கு கொடுக்குறதுன்னா ஒரு ஸ்பூன் மேலே நெய்யை போட்டும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.